தள்ளுங்கடி.
ஏட்டடி டியா ரொம்ப ஏத்தந்தான். எங்க போயிருப்பா?
ஐயோ, இவர் வீட்டு கோழி திருடுன்னு தெரிஞ்சு போச்சா?
நல்ல வெட கோழியா தெரியுதே, பயலை ஏமாத்தி விலை கொடுத்து வாங்கிட வேண்டியதுதான்.
ஐயோ,
குடா கோழிய. எத்தனை பைசே?
என்னங்க ஹிந்தி பேசுறீங்க?
நான் ஒரு இந்தியன், இந்தியில தான் பேசுவேன். உனக்கு தெரியலனா விட்டுரு, என்ன பேச வேண்டாம்னு சொல்லாத. சரி, தமிழ்ல கேக்குற, என்ன வேலை?
100 ரூபாங்க.
இதுக்கு 100 ரூபாயா? டேய், காலு மண்டை பிச்சு போட்டா 1/4 கிலோ தேராது. நியாயமான விலையை சொல்லு.
சரிங்க, உங்களுக்காக 25 ரூபாங்க.
இது வியாபாரத்துக்கு அழகு. இனிமே இது மாதிரி கோழி கிடைச்சா என்கிட்டயே கொண்டாந்து கூட.
என் வேலையா அதானங்க, அதுதான் நான் இருக்கேன்.
சரியான திறந்த வாயினா இருக்கானே. 100 ரூபாய் கோழியை 25 ரூபாய்க்கு கொடுத்துட்டு ஏமாந்து போறான் பாரு.
சரியான இழிச்ச வாய, அவர் வீட்டு கோழிய அவரே ரூபா கொடுத்து வாங்கிட்டு போறாரு.
என்ன வேணும்? அட புரியலையே.
முறுக்கையா, இதெல்லாம் தெரியாம விளக்கண மாதிரி கடை வச்சுட்டேன்.
மாட்டிக்கிச்சா தாத்தா?
விட்டுப்புனா ஒரே அமுக்கு. 100 ரூபாய் கோழிய 25 ரூபாய்க்கு வாங்கிட்டேன். ஏமாளி பையன்.
கிழிஞ்சது. ஏமாந்தது நீங்கதான். நம்ம வீட்டு கோழியை திருடி உங்ககிட்டயே வித்துட்டு போயிட்டான்.
இது நம்ம வீட்டு கோழியா?
தாத்தா.
ஏய், விடாத புடி, விடாத புடி.
டேய்
ஏய், புடி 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 புடி. ஏய் முத்துக்கால, விடாத புடி.
யாரு?
விடாத புடி.
என்ன தர்மதாய ஓட ஆரம்பிச்சு?
அதான் புடி புடி, போகுது பாரு, புடி
ஓடு ஓடு. ஓய் புள்ள,
புடி புடி.
புள்ள நில்லு. ஓய் நில்லு. புள்ள நில்லு. சொல்றேன்ல. ஏ சொல்ற கேளு. நில்லு.
விடு, யோ விடு, விடியா விடியானா?
முடியாது முடியாது.
கொஞ்சமாவது அறிவு இருக்கா உனக்கு? ஏன் என் கையை பிடிச்சா?
ஏ அந்த பட்டை அதான் உன் தாத்தன் பிடிக்க சொன்னாரு, பிடிச்சேன்.
கொழுப்பெடுத்த அலையிற மாடு மேய்க்கிறவனுக்கு அவ்வளவு திமிரா?
ஏய் மரியாதையா பேசு, விட்டனா செவிழ் புஞ்சிரும்.
எங்க என் மேல கை வச்சு பாரு, அப்புறம் நடக்கிறதே வேற.
நிறுத்து நிறுத்து.
அடியா பாப்பா.
நீ என்னப்பா அந்த பெருச்சாளியில பிடிச்சோன்னு என் பேத்தி பிடிச்சிருக்க?
ஒழுங்கா சொல்ல வேண்டாமா? நான் இதைத்தான் பெருச்சாளி நினைச்சேன்.
ஐயோ,
இத பெருச்சாளின்னு சொன்னா அதை என்ன சொல்லுவேன்?
பள்ளி.
என்ன தாத்தா வந்தது பலார் நாள் அற அறையாம பேசிட்டு இருக்கியே.
ஏய் நீ போப்பா.
இவ என்ன தொட்டதை நினைச்சாலே அருவருப்பா இருக்கு. முதல்ல போய் குளிச்சு துணியை மாத்தணும்.
சரி சரி நீ போப்பா. டேய் நீ போப்பா.
என்னடி சொன்ன?
டேய் போடா.
வாய்கை
பேசாம வாப்பா, முதல்ல இடத்த காலி பண்ணுவான்.
என்ன பேச்சு பேசிட்டு போற பாத்தியா நீ?
வா வா வா. நீ அது பொண்ணுன்னு போயிட்டு
அவ திட்டினது கூட எனக்கு வருத்தம் கிடையாது. நான் தொட்டதுனால அவ போய் குளிக்கணும் மாமே. என்ன கொழுப்பு பாரு அவளுக்கு.
அட விடுப்பா, அந்த பொண்ணு எப்பயுமே அப்படிதான். வசதி இருக்குல்ல, அப்ப வாய் இருக்கும்ல. நல்ல வேளை எந்த சாமி புண்ணியமோ அவன் சித்தப்பா மாதிரி எவனும் இதை பாக்கல.
ஏன் பாத்துருந்தா கழுத்தை வெட்டிடுவானுங்களா?
கண்டம் துண்டமா வெட்டியா போடுவாங்க. அதுலயும் மூத்த இருக்கான சவட்டக்கார ரத்னவேலு ரொம்ப பொல்லாதவப்பா.
இந்தாப்பா ஒரு கிளாஸ் தண்ணி விடு. குடிக்கலாமா?
குடிக்கலாங்க.
என்ன சுந்தரா, பேப்பர்ல என்ன நியூஸ்?
குண்டு வெடிச்சு 15 மாடி கட்டணம் இடிஞ்சு போச்சுங்களா?
குண்டு நம்ம நாட்டுல உருளைக்கிழங்கு லெவலுக்கு வந்துருச்சு. அவன் எடுத்து வீசிக்கிட்டே இருக்கிறான். டேய் என்னடா பண்ற?
வாங்கண்ணே, சித்த வைத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
படுவா, சாராயத்தை வச்சுட்டு சித்த வைத்தியம் பொய்யா சொல்ற?
அண்ணே, இதை இப்படியே சாப்பிட்டா தான் சாராயம்.
இப்படி தலைய ஒரு சுத்தி சுத்தி சாப்பிட்டா காசி கங்கா தீர்த்தமா?
அது இல்லைங்க, இந்த எலும்பு சம்பளத்தை இப்படி புளிஞ்சேன்னு வச்சுக்கோங்க, அப்படியே பவர் கட் ஆயிரும்.
நெய்வேலி அனல் மின்சாரம் அரை எலுமிச்சை மரத்தை அப்படி புழிஞ்சா பவர் ஃபுல்லா கட் ஆகிடும். சாராயம் குடிக்கிற நாய விளக்கம் கொடுக்குது பாரியா. ஏண்டா டேய், வியாபாரம் பண்ற கடையில சாராயத்தை வச்சுட்டு குடிச்சீங்கன்னா அவனுக்கு என்னடா கிடைக்கும்?
அவர்கிட்ட கேட்டு தான் குடிக்க.
டேய் வேலு, இவடா.
ஐயா
ஏண்டா உனக்கு அறிவு இருக்காடா?
தண்ணி குடிக்கலாமான்னு கேட்டாங்க, குடிக்கலாம்னு சொன்னாங்க.
ஓ, அப்படி உல்டா பண்ணிருச்சா பெரிச்சாளி. பெரிச்சாளி பொல்லாத பெரிச்சாளி ஆச்சே. ஏண்டா டேய், தண்ணி குடிக்கிற தப்பு இல்ல?
திருடுறது தப்புன்னு சொன்னீங்க, அதை விட்டுட்டேன்.
அதுக்காக இதை புடிச்சிட்டியா? சாராயம் குடிக்கிறது எவ்வளவு பெரிய கெடுதல் தெரியுமா? போட்டாங்க பாருடா, நல்லா பாரு. அடியில என்ன பாக்குற? புழு என்னாச்சு?
செத்து போச்சு.
இதுல இருந்து என்ன தெரியுது?
இந்த சாராயத்தை சாப்பிட்டா வகுத்துல உள்ள பூச்சி பூரா செத்து போயிரும் தெரியுது.
தரித்திரம் முடிச்ச நாய், உங்களால திருத்தவே முடியாதுடா. இந்த பாருடா, உனக்கு மேலதாளத்தோட ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்க்கலாம்னு நினைக்கிறேன். அது விருப்பமா இல்ல தாரதப்பட்டியோட போய் சேர்ந்துறேங்கிறியா?
பட்டியக்காரையா, என் மேல உங்களுக்கு எவ்வளவு அக்கறை? சத்தியமா சொல்றேன், இனிமே இந்த சாராயத்தை தொடவே மாட்டேன்.
வாய காட்டிடுறேங்கிறியாக்கோ?
ஏய் காமாட்சி, இந்த துணியெல்லாம் அழுக்கு கூடையில போட்டு கொடியில காயற துணி எடுத்துட்டு வா.
அம்மா,
என்ன?
சரிம்மா. ஐயோ, பச்சை பயிர்லாம் ஆடுதீங்களே. ஆடு வளர்க்குற லட்சணம் அவுத்து வைக்கிறாங்க. போடு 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 போடு. அட நீ பாப்பா.
ஓடு ஓடு.
காமாட்சி, துணி எடுத்துட்டு வரதுக்கு இவ்வளவு நேரமா? சீக்கிரமா கொண்டா. கேக்குறல்ல, காதுல வெள்ளியா? அட உன்னதான். ஏய், குளிச்ச உடம்போட இங்கே எவ்வளவு நேரமா நிக்கிறது? ஏய், உனக்கு என்ன கொழுப்பா சாக்கு தூக்கி போடுற? ஏய், அரே கட்ட முண்டோ. இரு, இரு, ஒண்ணு பேசிக்கிறேன். ஏய் காமாட்சி, எனக்கு திமிரா? துணி எடுத்து போட்டா சாக்கையை தூக்கி போட்டா?
நான் எங்கம்மா சாக்கு தூக்கி போட்டேன்? துணி எடுத்துட்டு வரும்போது பயர ஆடுக மேஞ்சிட்டு இருந்தது. துணியை பெஞ்சு மேல வச்சுட்டு ஆட்டை விரட்டிட்டு போனவ இப்பதாம்மா வர்றேன்.
அப்ப துணி எடுத்து போட்டது யாரா இருக்கும்?
தெரியலையேம்மா, யாரா இருக்கும்? முத்துக்காலதான் மாட்டை அவுத்து விட வந்துச்சு.
முத்துக்காளையா?
ஓய், என்ன கொழுப்பா?
கொழுப்பு எனக்கா உனக்கா? என்ன தைரியம் இருந்தா நான் குளிக்கிற பக்கம் நீ வந்திருப்ப. ஏன் துணி நீ எப்படியா தொடலாம்? வந்தமா மாட்டு அவுத்தமா இல்லாம உனக்கு எதுக்கே அந்த வேலை? என் துணி எடுத்து போட நான் உன்னை கேட்டனா?
ஏய், சும்மா என்ன அடிக்கிட்டே போற? துணி எடுத்து போடுங்க, துணி எடுத்து போடுங்கன்னு கத்திட்டு இருந்தேன். சுத்தி முத்தி பார்த்தா யாரையும் காணோம். போனா போதுன்னு துணி எடுத்து போட்ட பாரு.
நீ எப்படி எனக்கு துணி எடுத்து போடலாம்? அன்னைக்கு தெருவுல என் கையை பிடிச்சப்பவே உன் கையை விட்டு இருக்கணும்.
ஏய், ரொம்ப பேசினா வாயை டிஜாங் பண்ணிடுவேன். ஆளை பாரு, இடுப்பு கீழே மச்சம் இருந்தா மூக்கு மேல கோவம் வருங்கிறது சரியா தான் பாருக்கு.
இப்ப என்ன சொன்ன? என்ன சொன்ன?
இடுப்பு கீழே மச்சம் இருந்தா மூக்குக்கு மேல கோவம் வருங்கிறது சரியா தான் இருக்குன்னு சொன்னேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, நீ துணியை மட்டும் எடுத்து போடல, நான் குளிச்சது கூட பாத்துட்டேன்.
ஏ,
என் மானம் போச்சு, மரியாதை போச்சு. உன்னை நான் சும்மா விட மாட்டேன். என்ன செய்யற பாரு.
என்னவ எல்லாத்துக்கும் கத்துறா? சும்மா ஒரு பழமொழிய சொன்னேன். இவளுக்கு மச்சம் எங்க இருந்தா எனக்கு என்ன?
என்னம்மா நல்லா இருக்கீங்களா? சௌக்கியமா? என்ன நடந்துச்சுப்பா?
என்னம்மா என்னம்மா முத்துக்காளைய பாத்தீங்களா, கேட்டீங்களா? துணி எடுத்து போட்டது அவன் தானாமா
துணியை மட்டும் எடுத்து போடல, அந்த சாக்குல நான் குளிச்சது கூட பாத்துட்டான்.
அப்படின்னு அவன் சொன்னானா?
சொல்லணுமா? நான் குளிச்சதை பாக்கலனா என் இடுப்பு கீழே மச்சம் இருக்கிறது அவனுக்கு எப்படி தெரியும்?
அப்படியா?
பின்ன என்ன தைரியம் இருந்தா இடுப்புக்கு கீழே மச்சம்னா மூக்குக்கு மேல கோவம் வரும் என்கிட்டயே சொல்லுவான். அவனை நான் சும்மா விட மாட்டேன். என் சித்தப்பா கிட்ட சொல்லி உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன்.
சின்னம்மா, உங்க சித்தப்பாட்ட சொன்னீங்கன்னா அவனை இழுத்து போட்டு அடிப்பாங்க.
என்ன
மச்ச விஷயம் ஊரு பூரா தெரிஞ்சு போயிடும். அப்புறம் நீங்க தெருவுல நடந்து போகும்போது எல்லாரும் உங்களை இடுப்புக்கு கீழே தான் பாப்பாங்க.
ஐயோ ஐயோ, கிளவி வந்தா கொன்னு விடும்.
அப்பனே முருகா.
என்ன மெது மெது இருக்கு?
டேய், அத போட்டு ஏன்டா இந்த அமுக்க அமுக்குற?
உள்ள என்ன இருக்குன்னு பார்த்தேன்.
இருக்கிறதா இருக்கும். வடை என்னடானா பொத்தல எண்ணிக்கிட்டு இருக்க.
என்ன இருக்குன்னு பார்க்க கூடாதா?
எதுக்கு பாக்கணும்?
ஒரு ஆசைதான்.
டேய், இந்த கிழவிக்கு நம்மளை விட்டா வேலைக்கு வேற ஆளே கிடைக்க மாட்டாங்கிற திமிர்ல கோக்குமாக்கு வேலை பண்ணிக்கிட்டு இருந்த விரட்டி புடியா விரட்டி. ஊத்துற கஞ்சியை குடிச்சுக்கிட்டு ஒழுங்கா மரியாதை வேலையை மட்டும் பாத்துக்கிட்டு இருக்கணும். அதுக்கு மேல நானா ஏதாவது பிரியப்பட்டு கொடுத்தாத்தான்.
ஆத்தா, நீ எதை வேணா கொடு, ஆனா உன் இடுப்புல சொருகி வச்சிருக்க ஒரு அழுக்கு பை, அதுல இருந்து விபூதியை மட்டும் கொடுத்துறாத.
டேய், இது எங்க அப்பா பழனியாண்டி விபூதிடா.
அது அவர்கிட்டயே திருப்பி கொடுத்துரு.
அவருக்கு என்ன விபூதிக்கா பஞ்சம்?